பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு கரப்பான் சம்பந்தமானது. நிச்சயமாக இல்லைங்க. அதையெல்லாம் நம்ம வந்து தவறாக கத்திரிக்காயோட பலன் வந்து அப்படிப்பட்ட கல்லீரல் அவருக்கு பிடிச்ச ஒரே காய் அப்படின்னா கத்திரிக்காய் தான். தினபூமி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய மருத்துவ பகுதியில் நம்ம பார்க்க இருப்பது கத்திரிக்காய். கத்திரிக்காயில் sodium, magnesium, vitamin C, E மற்றும் அயன் சத்து அடங்கியுள்ளது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் அப்படின்னாவே ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கத்திரிக்காயா அது வந்து ஒரு கரப்பான் சம்பந்தமானது, அரிப்பு தன்மை உள்ளது அப்படின்வாங்க. நிச்சயமா இல்லைங்க. அது யாருக்கு அந்த மாதிரி வரும் அப்படின்னா, உடம்புல வந்து ஒரு சில குறை உள்ளவங்க அப்படின்னு சொன்னோம்னா, உடம்புல வந்து சல்ஃபர் அளவு வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க அரிக்கும். மற்ற எல்லாத்துக்கும் அதிகமாக மருத்துவ குணம் உள்ள ஒரு காய் அப்படின்னா அது கத்திரிக்காய் தாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து தவறாக தாங்க புரிஞ்சிருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம இந்த கத்திரிக்காயை பற்றி சரியான புரிஞ்சுக்கிறாம அதோட அருமை தெரியாமல் நம்ம அதை வந்து கரப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பயன்படுத்தாமல் விட்டுட்டு இருக்கோம். எல்லா உறுப்புக்கும் இந்த கத்திரிக்காய் வந்து மிகவும் பயனுள்ளது அப்படின்றத நம்ம இப்போ எந்தெந்த உறுப்புக்கு எப்படி எப்படி பலன் அளிக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்தியாவில் ஐசிஏஏ அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஃபுல்லாக ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு காய் அப்படின்னா கத்திரிக்காய் தாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்காயின்னு சொல்லுவோம், கம்மா காயின்னு சொல்லுவோம், பல விதமாக சொல்லுவோம். அந்த காயோட கத்திரி பூ கலரில் இருக்கும், வெள்ளை நிறத்தன்மை உள்ள கத்திரிக்காய் இருக்கும். இப்படி பல வண்ணங்களில் வந்து நம்ம கத்திரிக்காய் கிடைச்சாலும் கத்திரிக்காயோட பலன் வந்து அதிகமாக தான் இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காயை வந்து எவ்வாறு நம்ம உடம்புல பலன் அளிக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். பெரும்பாலும் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னோம்னா, இப்போ நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா சரியாமை உணவு சாப்பிட்டோம்னா உணவு நம்ம உடம்புல போய் செமிக்காம அது செமிக்க என்னென்னமெல்லாம் அதுக்கு மேலும் மேலும் உள்ளுக்குள்ளே குடிச்சு குடிச்சு உடம்புல வந்து செரியாமை அப்படின்றது நிரந்தரமாகவே உடம்புல தங்கிவிடும். அந்த மாதிரி உடம்புல வந்து செரியாமையை போக்குவதற்கு இந்த கத்திரிக்காய் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் செரியாமையை செரிக்க வைத்து நம்ம உடலில் நம்ம இரைப்பையில் உள்ள நச்சுத்தன்மையும் வெளியேற்றி காலையில் வந்து மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தை சரி பண்ணக்கூடியது இந்த கத்திரிக்காய்ங்க. சரியாமை அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லியிருக்கோம், மலச்சிக்கல்னு சொல்லியிருக்கோம். இந்த மலச்சிக்கலுக்கு அதுக்கும் நிறையா மருந்துகளை எடுத்துக்கிறாங்க. இந்த கத்திரிக்காய் ஒரு பொருளை நம்ம எடுத்து இந்த ஒரு காயை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் சரியாகுது. நம்ம உடம்புல வந்து சரியாமைன்னு சொல்லக்கூடிய செரிப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இரைப்பையில் வந்து நீர்த்தன்மை குறைந்து போகிறதாங்க. அந்த நீர்த்தன்மை அதிகரித்து அந்த செரிக்கக்கூடிய தன்மையை இயற்கையாகவே வழிவகை செய்யக்கூடியது இந்த கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காவை நம்ம வந்து கூட்டாகவும் பொரியலாகவும் இல்லை குழம்புலையும் போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னோம்னா நம்ம இதோட முழு பலனையும் அடையலாம். இந்த கத்திரிக்காய் வந்து இதயத்துக்கு எந்த வகையில் நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னா, நம்ம இதயம் அப்படின்றது ரத்தத்தை சுத்திகரித்து ரத்த நாளம் மூலியமாக எல்லா பாகங்களுக்கும் ரத்தத்தை அனுப்பக்கூடிய ஒரு செயல்பாட்டை செஞ்சுட்டு வருது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அந்த கத்திரிக்காய் என்ன செய்யும் இதயத்துக்கு அப்படின்னா, உள்ளே இருக்கிற எல்லா பாகங்களுக்கும் இந்த ரத்தத்தை முறையாகவும் எடுத்து செல்லக்கூடிய தன்மையை இந்த கத்திரிக்காய் செய்யுதுங்க. அப்போ பாருங்கள், இதயத்துக்கு எவ்வளோ பலன் கொடுக்குது, இதய ரத்த நாளத்துக்கு இந்த கத்திரிக்காய் வந்து எவ்வளோ பலன் அடிக்கக்கூடியது. அவ்வப்போது நம்ம உணவுல எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இதயத்தை நம்ம வந்து பாதுகாக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கத்திரிக்காய் வந்து சிறுநீரக கற்களுக்கு இந்த கத்திரிக்காய் எப்படி செயல்படுதுன்றது பார்க்கலாம். சிறுநீரக கற்கள் பெரும்பாலும் எப்படி உருவாகுது அப்படின்னா, அந்த சிறுநீரகம் வரும்பொழுது அதை அடக்கி வச்சுக்கிறக்கூடிய தன்மை வந்து கேரக்டர் வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. அந்த சிறுநீரகத்தை அடக்கியே வச்சிருக்கிறனாலையும் சிறுநீரக கற்கள் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த உப்புத்தன்மையுடைய நீரை பருகுவதனாலும் நிறைய பேர் வந்து தண்ணீரே சரியாக குடிக்காதனாலும் இப்படி பல காரணங்கள் சிறுநீர் பாதையில் சிறுநீரகத்தில் வந்து கற்கள் உருவாகுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த மாதிரி சிறுநீரகங்கள் ஏற்படக்கூடிய இந்த உப்புத்தன்மையை இந்த கத்திரிக்காயை சாப்பிட்றதுனால அந்த உப்பை கரைக்கக்கூடிய தன்மையும் இந்த கத்திரிக்காய்க்கு இருக்குது அப்படின்னா பாருங்க எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அந்த வகையில் நம்ம கத்திரிக்காயை உணவுல பயன்படுத்திட்டு வரப்ப இந்த சிறுநீரக கற்களை உடைத்து வெளியே அனுப்புறதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு பயன் உள்ளதாகவும் பலன் உள்ளதாகவும் இருக்குங்க. அதிகமாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூலம் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம் அப்படின்றது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். உடல் உஷ்ணத்தினால மூலம் அப்படின்றது வரும். இது மட்டும் இல்லாமல் அதிக நேரம் அலுவலகத்தில் அமர்ந்தே வேலை செய்யக்கூடிய முக்கால்வாசி பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மூலம் வர்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மலச்சிக்கல். எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து மலச்சிக்கல் அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இந்த மலச்சிக்கலுக்கும் இந்த மூலம் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் அதிக நேரம் உட்கார்ந்தே பணி செய்யறது, உடல் உஷ்ணம் மற்றும் இந்த மலச்சிக்கல், இந்த மூன்றும் மூலம் வருவதற்கு முக்கியமான காரணம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். இந்த மூன்று விஷயத்தையும் சரி பண்ணக்கூடியது இந்த கத்திரிக்காய் அப்படின்னா நம்ம சாப்பாட்டில் இந்த கத்திரிக்காய் எடுத்துகிட்டு வர்றதுனால இந்த மூன்று விஷயத்தையும் சரி செய்து மூலத்தையும் சரி செய்யக்கூடிய இந்த கத்திரிக்காயை அவ்வப்போது நம்ம சாப்பாட்டிலேயே பயன்படுத்திட்டு வாங்க. இந்த மூலம் வராமல் நம்ம பாதுகாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து காற்று மாசுபடுறது, சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கலங்க. நுரையீரல் பலமுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து நமக்கு எவ்வாறு பலன் கொடுக்கும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய மாசடைஞ்ச காற்று தான் நம்ம இப்போ சுவாசிக்கும். அது மட்டும் இல்லாமல் தூசியில் நிறைய இருக்கிற இந்த உலகத்தில் நிறைய புகைகள் அதிகம் உள்ள இந்த சுற்றுச்சூழல்லையும் ஒரு சுத்தமான காற்று கிடைக்காம போச்சு. அப்படிப்பட்ட மாசுள்ள தூசி அடைஞ்ச இந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் பொழுது லங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நுரையீரலையும் போய் அழைத்து கொண்டு அந்த சுத்தமான ஆக்சிஜன் இல்லாத இந்த சூழ்நிலையில் நம்ம வந்து கத்திரிக்காய் அப்படின்ற ஒரு விஷயத்த சாப்பாட்டில் பயன்படுத்திட்டு வர்றதுனால இந்த நுரையீரலுக்கு செல்லக்கூடிய நம்ம ஆக்சிஜனை அதிகப்படுத்தி தரக்கூடிய அளவுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து நுரையீரலை காப்பாற்றக்கூடிய தன்மை உள்ள கத்திரிக்காயை நம்ம சாப்பாட்டில் அவ்வப்போது எடுத்துட்டு வாங்க. நுரையீரல் பலப்படும், ஆக்சிஜனோட அளவு அதிகரிக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சுவாச பிரச்சனை இந்த கத்திரிக்காயை சாப்பிட்டு வர்றதுனால இந்த நுரையீரலில் நம்ம இப்போ சொன்ன மாதிரி மாசடைஞ்ச காற்று நம்ம சுவாசிக்கிறதுனால வரக்கூடிய சுவாச கோளாறை இந்த கத்திரிக்காயை சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னோம்னா அதை வந்து சரி பண்ணக்கூடிய அளவுக்கு மருத்துவ குணம் உள்ளது இந்த கத்திரிக்காய். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இப்போ அன்றாடம் எல்லாரும் வேகமாக போய்கொண்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அந்த விஷயம் அப்படின்றது எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளி வயதிலிருந்து எல்லாருக்குமே இந்த உடல் பருமனுக்காண்டி உடல் எடையை குறைக்கணுன்ட்டு உடலை வருத்தி கொண்டு நிறைய பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜிம்முக்கு போய் நிறைய அவங்கள உடலை வற்புறுத்தி அந்த உடம்பை குறைக்கணும்னு பார்க்குறாங்க. கண்டிப்பான முறையில் அது வந்து கொஞ்சம் பலன் கிடைக்கும், மறுபடியும் அந்த பழைய ஸ்டேஜுக்கு தான் போகுது. அதுக்கு இயற்கையாகவே நமக்கு பலன் அளிக்கக்கூடிய கத்திரிக்காய் நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் உடம்புல தங்க விடாமல் பாதுகாத்து நம்ம உடல் எடையை குறைத்து நம்ம எப்பொழுதும் இளமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் மிகவும் பயனுள்ளதாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிக்கோடின் சொல்லக்கூடிய ரசாயன பொருள் வந்து உடம்புல தங்கிடுதுங்க. அந்த நிக்கோடினாலையும் சரி புகைப்பழக்கத்தினாலும் அந்த கேன்சர்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் வருவதற்கு நிறைய காரணம் இருக்குதுங்க. அந்த டப்பாலேயே புகை பழக்கம் உள்ளவங்களுக்கு, புகை எடுப்பவருக்கு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி படமே போட்டு தந்தும் புகை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த நிக்கோடின் அளவை குறைத்து நிக்கோடினை கரைக்கக்கூடிய தன்மை இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும்தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து மருத்துவ குணம் உள்ள இந்த கத்திரிக்காவை சாப்பாட்டில் எடுத்துகிட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மது பழக்கத்துக்கு ஆளாகிறாங்க. அந்த மாதிரி மது பழக்கத்தில் இருக்கிற ஐம்பது பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்லீரல் வந்து பலகீனமாயிருதுங்க. அந்த மாதிரி பலகீனமாயின கல்லீரல் இந்த ராஜ உறுப்புன்னு சொல்லுவோம். அந்த உடம்புலேயே அதிகமான ஒரு நச்சுத்தன்மையை உடம்புல இருந்து கழிவை வெளியே அனுப்பக்கூடிய நல்ல ஒரு வேலையை செய்யக்கூடியது இந்த கல்லீரலுங்க. அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேயும் சரி, நம்ம எடுத்துக்கிற ஆகாரத்தில் இருக்கிற கழிவை ஃபுல்லாமே ஃபில்டர் செஞ்சு அதை சுத்திகரித்து அந்த நச்சுத்தன்மையை, டாக்ஸின்னு சொல்லக்கூடிய எல்லா நச்சுத்தன்மையை வெளியே அனுப்பக்கூடிய தன்மை உள்ளது இந்த கல்லீரல். அப்படிப்பட்ட கல்லீரல் பலவீனம் அடைகிறதுக்கு இந்த புகை பழக்கமும் இந்த குடி பழக்கமும் ஒரு பெரிய காரணமாக இருக்குங்க. அந்த கல்லீரல் பலம் அடையணும் அப்படின்னா நம்ம அந்த கத்திரிக்காயை எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னோம்னா கல்லீரல் பலம் அடையுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த காலத்தில் வந்து ஒரு சின்ன கதை கூட இருக்குங்க. தெனாலிராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அறிவாளி, அவருக்கு பிடிச்ச ஒரே காய் அப்படின்னா கத்திரிக்காய் தான். அந்த கத்திரிக்காயை வச்சு ஒரு கதையே இருக்குது. மருத்துவ குணம் தெரியாமல் இருக்கிறதுனால அதை வந்து நம்ம வந்து தவிர்த்துட்டே வந்துட்டு இருக்குங்க. இந்த கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா எல்லா உறுப்புகளுக்கும் பலன் அளிக்கக்கூடிய இந்த கத்திரிக்காயை நம்ம அவ்வப்போது சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த எண்ணெயில் வதக்கி சாப்பிட்ற கத்திரிக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெஞ்சு எலும்புக்கு பலம் கொடுக்கக்கூடியதுங்க. இந்த கத்திரிக்காயை நம்ம வந்து அவ்வப்போது கிடைக்கும் நேரங்கள்லாம் கத்திரிக்காய் உணவில் சாப்பிட்டுட்டு வாங்க. அதனால எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. முதல்ல சொன்ன மாதிரி உடம்புல சல்ஃபர் அப்படின்ற ஒரு விஷயம் குறைவாக இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தாங்க அந்த அரிப்பு தன்மை. அப்போ உங்கள் உடம்புல வந்து சல்ஃபர் தன்மை குறைவாக இருக்குது, அப்போ சல்ஃபரை வந்து சரியான அளவில் கொண்டுட்டு வருங்க. இதைத்தான் எல்லா மருத்துவர்களும் சரி விகித உணவு அப்படின்ற ஒரு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா சுவையுள்ள உணவையும் நம்ம எடுத்துட்டு வந்தால் தான் நம்ம இந்த உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தியோடு ஆரோக்கியமாக என்றும் நீடூழி வாழணும் அப்படின்றதான் எல்லோரோட எண்ணமும். தினபூமியின் வாயிலாகவும் நாங்கள் அதைத்தான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றது விரும்புகிறோம். அனைவரும் இந்த கத்திரிக்காயோட முழு பயனையும் அடையுமாறு தினபூமி நேயர்கள் அனைவருக்கும் இந்த யூடியூபின் வாயிலாக உங்களுக்கு எடுத்துட்டு சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அனைவரும் கத்திரிக்காயை பயன்படுத்தி பயன்பெறுமாறு தினபூமியின் வாயிலாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெஜ் மற்றும் நான்வெஜ் சமையல் குக்கிங் ரெசிபிகளை தமிழ் குக்கிங் ரெசிபி சேனலில் கண்டு மகிழுங்கள். சேனலை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.